YouTube நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அடிப்படை ஜோதிட பாடங்கள் free astrology in Tamil, முழுக்க முழுக்க 100% அடிப்படை ஜோதிட பாடங்களை ஃப்ரீயாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேங்க என்னுடைய புதிய சேனல் வழியாக. அந்த புதிய சேனலுடைய பெயர் SN Ganapathi Tamil Horoscope. அங்கே ஸ்க்ரீனில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பாருங்கள், என்னுடைய ஃபோட்டோவுக்கு கீழே இருக்கு பாருங்கள், SN Ganapathi Tamil Horoscope. YouTube இந்த பதிவை ஃபுல்லாக பார்த்துட்டு YouTube போங்க. YouTube போயிட்டு சர்ச் கொடுப்பீங்களே, அங்கே இந்த சேனலோட பெயர் போடுங்க, SN Ganapathi Tamil Horoscope channel பெயர் போட்டால் இதை இப்போ இந்த லோகோ இப்போ பார்க்குறீங்களே தம்ப்நெயில், இப்போ என்னுடைய இந்த இமேஜ் பார்க்குறீங்களா, இந்த இமேஜ் அங்கே உங்களுக்கு காமிக்கும். மேலும் என்னுடைய சேனலும் உங்களுக்கு அங்கே காமிக்கும். இப்படிதான் ஒரு 3 வீடியோ போட்டிருக்கிறேன் அடிப்படை ஜோதிட பாடங்கள். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் ஜோதிட பாடங்களை நீங்கள் இலவசமாக பார்க்கலாம். பேசிக் லெசன் அந்த புதிய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு, முக்கிய குறிப்பு, அடிப்படை ஜோதிடம் படிக்க வேண்டும், இப்போதான் புதுசாக ஜாதகத்துக்குள்ளே வரீங்கன்றவங்க மட்டும் அந்த சேனலுக்குள்ளே போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. அதற்கான ஒரு சாம்பிள் இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறேன், சாம்பிள் பாருங்கள். அந்த வீடியோ பதிவில் அந்த யூடியூப் சேனலில் நான் ஒரு போர்டு போட்டு எப்படி பாடம் சொல்லி தரேன் அப்படின்றதுக்கு ஒரு சாம்பிள் பதிவு இப்போ தரேன், அதை முழுமையாக பாருங்கள்.
அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக மேய்ஞ்சிட்டு அப்படியே போயிட்டே இருக்கும். ஒரு இடத்துல ஸ்டடியாக இருக்காது அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. அதனால ஒரு பெயர் அமைப்பு படிப்பு, எல்லா விஷயத்தையும் படித்து அதை நுண்ணறிவு ஆற்றல் எல்லாம் வந்து இவர்களுக்கு சூரியன். சூரியன் அப்படின்னா ஒரு வார்த்தை புரிஞ்சுக்கங்க, நேர்மை. சந்திரன் அப்படின்னா அன்பு, புதன் அப்படின்னா அறிவு, சுக்கிரன் அப்படின்னா அழகு, செவ்வாய் அப்படின்னா புரிஞ்சுக்கிறதுக்கு சுருக்கமா, ஏன்னா அடிப்படையில் இருக்கிறீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் உள்வாங்க முடியும். துலாம் எடை போடுறவருங்க, அவர் அடுத்தவரை பற்றி புரிந்து கொள்ளக்கூடியவர், அப்படி புரிஞ்சுக்கங்க. இன்னும் விளக்கம்லாம் போகும். பதிவில் நான் என்னென்ன உங்களுக்கு சொல்கிறேனோ, ஒரு கேள்வியில் இருந்தால் தாராளமாக அந்த கேள்வியை கீழே புரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஆடு அது ஆடு மேயுது போகுது வருது, நீங்கள் பார்க்குறீங்க, அது பசுமை, அதோட குணம் வேறு. இது வந்து கருந்தேள், இது மறைவாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இது வந்து வெளிப்படையாக கால புருஷத்தை இது எட்டாம் இடம். எட்டாம் இடம்னா ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவோம். இதை பற்றிலாம் நான் புரிஞ்சுக்கங்க, சரிங்களா? ரைட்டு. அடுத்தது சுருக்கமாக அடுத்த விஷயத்துக்கு கிளம்பிடலாங்க.